செய்திகள் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீருடை பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் நடிகை நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் ஆகியோர் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது கனமழையின் காரணமாக சதுரகிரி கோவிலுக்கு வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது கனமழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை சுர்க்கவாசல் வழியாக பக்தர்கள் தரிசனம் செய்யலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது இயந்திரங்கள் பராமரிப்பு பணியின் காரணமாக மெரினா முதல் கோடம்பாக்கம் வரை சுரங்கப்பணி தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது கரூர் மாவட்டத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு ஆதிதிராவிடர் பயனாளிகளுக்கு ஏழு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்க ரயில்வே பாதுகாப்பு ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கனமழையின் காரணமாக சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது சென்னையில் இன்று இருபத்தி கேரட் ஆபட தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை ஒட்டி இன்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களிடம் வாழ்த்து பெற்றார் நாளை நாளையொட்டி மெரினாவில் உள்ள அண்ணா மற்றும் கலைஞர் அவர்களின் நினைவிடத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார் ஐசிஎஸ்இ பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு பணியாற்றுகிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் இன்று விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை திருவாரூர் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்கள் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் திருவள்ளூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு சென்னை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் அரியலூர் தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது கனமழை எச்சரிக்கையின் காரணமாக இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் விழுப்புரம் மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க அவர்களின் தலைமையில் நடைபெற இருந்த அரசு நிகழ்ச்சி மற்றும் கள ஆய்வுக் கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இன்று பெங்கால் புயல் உருவாக உள்ளது கனமழையின் காரணமாக நெய்வேலி என்எல்சி சுரங்கங்களில் நிலக்கரி வெட்டும் பணி நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழக அரசிடம் ஒரு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் ஈவு தொகைக்கான காசோலையை அமைச்சரிடம் வழங்கியது ரெப்கோ வங்கி மயிலாடுதுறை ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற இருந்த கூட்டுறவு சங்க விற்பனையாளர் கட்டுநர் பணிகளுக்கான நேர்முகத் தேர்வு வருகின்ற டிசம்பர் நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது கிண்டி மெட்ரோ ரயில் நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக கூடுதல் நுழைவாயில் திறக்கப்பட்டுள்ளது சென்னை மற்றும் அதன் புறநகர் மாவட்டங்களில் ஐந்து நாட்களுக்கு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை தலைமை செயலகத்தில் இருபத்தி ஏழு கோடியில் மேம்படுத்தப்பட்ட சுற்றுலா தலங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார் பள்ளி மாணவிகளிடம் ஒழுக்கக்கேடாக நடக்கும் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ்களை ரத்து செய்ய தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க அவர்கள் அரசியலமைப்பு சட்ட முகவரியை வாசித்து உறுதிமொழி ஏற்றார் ஒரே நாடு ஒரே சந்தா திட்டம் தேசிய இயற்கை வேளாண் இயக்கம் அருணாச்சலப் பிரதேசத்தில் இரு நீர்மின் நிலையங்கள் அமைக்கும் திட்டம் அடல் புதுமை இயக்கம் நீட்டிப்பு ஆகியவற்றிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது சென்னையில் மூன்று இடங்களில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர் பொங்கல் பண்டிகை அன்று நடக்க இருந்த சிஏ தேர்வுகளின் தேதி மாற்றம் செய்யப்பட்டு மேற்கண்ட இந்த தேதிகளில் தேர்வுகள் நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நான்கு நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகை தர உள்ளார் சென்னையில் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நெடுஞ்சாலைத்துறை அவசர உதவி எண்ணை அறிவித்துள்ளது மேற்கண்ட இந்த எண்ணில் பொதுமக்கள் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மழையை எதிர்பார்க்கிறோமோ இல்லையோ நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் ராமேஸ்வரம் தீவு பாம்பனை இணைக்கும் தரைவெளி பாலத்தின் பனிரெண்டாவது தூணில் ஏற்பட்டுள்ள சேதத்தை சரி செய்ய அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நெல்லை மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல மீன்வளத்துறை தடை விதித்துள்ளது கடலூர் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் செயற்கை இலையிலான தடகள ஓடுதல பாதை அமைக்கப்படும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழக அரசு தனி இணையதளத்தை உருவாக்கி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று தாவைக்கா தலைவர் விஜய் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார் கடலூரில் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகின்ற டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்